இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த சமயம் அது. போர் துரிதமா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நகரத்துல அணுகுண்டு வீசப்பட்டுச்சுது. அந்த நகரத்துல வைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய இயேசு கிறிஸ்துவோட சிலை மிக அதிகமா பாதிப்படைஞ்சது. பல வல்லுநர்கள் அந்த சிலைய சரி பண்ண முயற்சி பண்ணுனாங்க. அந்த சிலையில் உள்ள உடைசல் விரிசல் தெரியாத வண்ணம் கிட்டத்தட்ட சரி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த சிலையோட கைகளை மட்டும் அவங்களால சரி பண்ணவே முடியல. எவ்வளவோ முயன்று பார்த்தாங்க, ஆனா முடியல. கடைசியா கைகள் இல்லாமலேயே அந்த சிலைய அது இருந்த இடத்திலேயே நிக்க வச்சாங்க. அந்த ஊர் மக்கள் அந்த சிலைக்கு அடியில இப்படி எழுதி வச்சாங்க, நீங்கள்தாம் என்னுடைய கைகள். இது எத்தகைய அழகான வாசகம் இல்லையா? அந்த மக்கள் எவ்வளவு ஆழமா சிந்திச்சு எழுதியிருக்காங்க. இந்த வாசகம் எனக்கு பல கருத்துக்களை வெளிப்படுத்துது. நான் நம்முடைய அன்பு நேசரை நினைக்கும் போதெல்லாம் அவருடைய நீட்டிய கைகள் தான் என் ஞாபகத்துக்கு வரும். நம்மை அரவணைக்க அவர் தம்முடைய கைகளை நம்ம நோக்கி நீட்டுறாரு. நம்மை ஆறுதல் படுத்த தேற்ற தம்முடைய கைகளை நீட்டுறாரு. நம்மை குணப்படுத்த தம்முடைய குணமாக்கும் கரங்களை நீட்டுறாரு. பரிசுத்த வேதாகமத்துல திரும்ப திரும்ப நாம் கிறிஸ்துவை போல இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது அப்படின்னும், அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலும் அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னும் ரொம்ப தெளிவா போட்டிருக்குது. நாம அவருடைய கரங்களா மாறுறதுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய கரங்கள் மூலம் அடுத்தவங்களுக்கு கடவுளின் அன்பை, நேசத்தை, பாசத்தை வெளிப்படுத்துவோம். நம் மூலமா கடவுளுடைய கரிசனைய மற்றவங்க புரிஞ்சுக்கிடட்டும்.